Hello guys, இன்றைக்கி நம்ம Clash of Clans தான் நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ வள வளன்னு பேசாமல் ஸ்ட்ரைட்டாக கேமுக்குள்ளே போயிடலாம்.
அப்படியே டவுன் ஹால்லாம் கொஞ்சம் அப்டேட் பண்ணுவோம். சில்லறையை கொஞ்சம் பொறுக்கிப்போம். டவுன் ஹால் இன்னும் லெவல் 2ல் தான் இருக்குது. அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணணும். காசு வேறு கம்மியாக இருக்குது. சீக்கிரமாக போய் கொஞ்சம் லூட் எடுப்போம். சரி வாங்க, ஸ்ட்ரைட்டாக மேட்சுக்கு போயிடலாம். வேறு வழி இல்லை. காசுலாம் கொஞ்சம் எடுக்கணும். பரவாயில்லையே, இந்த டவுன் ஹால் நல்லா பண்ணியிருக்காங்களே. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் போல். கேனான் ஏதாச்சும் வச்சுருக்காங்களா? கேனான் பரவாயில்லையே. இங்கே ஆர்ச்சர் டவரோ இல்லை. 23 கப் எடுக்கலாம். ஆர்ச்சர் டவர் இருக்குது, ஒன்று இருக்குது. அதை மட்டும் அப்படியே சமாளிச்சிட்டோன்னா போதும். கேனான் என் கண்ணுக்கு இப்போதைக்கு எதுவும் தெரியல. ஐயோ, சரி வாங்க, சரி வாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். சும்மா போவோம், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், சரி ட்ரை பண்ணலாம். ஐயோ, ஆஹா ஆஹா, இந்த கேனான் எல்லாம் கெடுத்து விட்டுச்சுடா. ஐயோ சே, ஆரம்பமே செம்மடி. சரி விடுங்க, பார்த்துக்கலாம். நல்லா டஃப் தான் வந்துருக்காங்க ஆப்போனண்ட்டு. சரி, இப்போதைக்கு 5000 காயின் இருக்குது. டவுன் ஹால் அப்டேட் பண்ணிடலாமா? இதை விட்டால் வேறு வழி இல்லை, டவுன் ஹாலே அப்கிரேட் பண்ணிடலாம். போடு. டவுன் ஹால் அப்கிரேட் ஆகிறதுக்கு 1 மணி நேரம் ஆகும். சரி, அதுக்குள்ளே காசு வேறு கம்மியாக இருக்குது. சீக்கிரமாக போய் லூட் எடுக்கணும். ஏதாச்சும் இருக்கா? இல்லை, சில்லற காயின் தான் வருது. சரி வாங்க, வேறு ஏதாவது மேட்சுக்கு போவோம். ஓ, ட்ரூப்ஸை ஃபஸ்ட்டு ட்ரெயின் பண்ணணும், மறந்தே போயிட்டேன். இவ்வளோதான் வருமா? இதுக்கு 6 போதும். இல்லை இல்லை, ஒரு 3 போதும், 3 போதும். இதுக்கு மட்டும் ஒரு 15 வச்சுக்கணும். இல்லை இல்லை, இது இவ்வளோ போதும். ஓகே, இது கொஞ்சம் இருக்கட்டும், இதுவும் கொஞ்சம் வச்சுக்கலாம். சரி, இது ட்ரெயின் ஆகட்டும், மற்றதெல்லாம் வந்து அப்புறம் பார்க்கலாம். டவுன் ஹால் அப்கிரேட் பண்ணியாச்சு. வேறு என்ன பண்ணலாம்? ரிவார்ட்ஸ் இப்போதைக்கு இது ஸ்டோரேஜ் வந்து பார்த்திங்கன்னா பத்தலை. சரி, இது வரட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம்.
நெக்ஸ்ட் என்ன பண்ணுறது? கலெக்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சில்லற காசு வருது. சரி ஓகே ஓகே, அடுத்து என்ன பண்ணலாம்? ட்ரூப்ஸ்லாம் ட்ரெயின் ஆகிட்டாங்களா? இன்னும் ஆகின்னு தான் இருக்காங்களா? சரி ஓகே, பார்த்துக்கலாம். சரி, ஃபஸ்ட் அப்கிரேட் ஆகட்டும். ஆக்சுவலாக இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோலாம் விளையாட தெரியாது. ஆக்சுவலி என் ஃப்ரெண்ட்ஸு கொஞ்சம் சொல்லி கொடுத்தாங்க, கொஞ்சம் பேசிக்காக. என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் இப்போதைக்கு. பார்ப்போம். இந்த கேம் கொஞ்சம் விளையாட ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் கொஞ்சம் கொஞ்சம் ஃபார்ம் வரும். ட்ரை பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் விளையாடிக்கினே இருப்போம். விளையாடிக்கினே இருந்தால் தான் வேலைக்கு ஆகும். சீக்கிரம் ட்ரெயின் ஆகுங்கடா. சரி, வேறு ஏதாச்சும் இருக்கான்னு ட்ரை பண்ணுவோம். இப்போதைக்கு ஓரளவுக்கு அப்கிரேட் பண்ணி வச்சுருக்கோம், ட்ரை பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ஓகே கைஸ், வாங்க அடுத்த மேட்ச் ஏதாச்சும் இருக்கான்னு பார்க்கலாம். அடுத்த மேட்ச் எப்படி வருதுன்னு பார்ப்போம். நல்லா தான் அப்கிரேட் பண்ணியிருக்கான். ஆர்ச்சர் டவர் ஏதாவது வச்சுருக்கானா? இல்லை. கேனான் இருக்கா? ஆ இருக்குது, ஒரு 2 சின்ன கேனான் இருக்குது. வேறு ஏதாச்சும் ஆபத்து இருக்கா? சரி, எதுக்கோ வேறு ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஆஹா, நெட்டு ஸ்லோவாக இருக்கா? சரி ஓகே, வந்துச்சு. இங்கே என்ன இருக்குது? கேனான் கொஞ்சம் நிறைய இருக்குது. ஆர்ச்சர் டவரும் இருக்குது. கொஞ்சம் ரிஸ்க்கு தான். வேறு ஏதாச்சும் இருக்கா? எப்பா செவுரு வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. எப்பா செவுரு தாண்டறதே ரொம்ப கஷ்டம். கண்டிப்பாக காலி பண்ணுருவாங்க ஈஸியாக. யார் பெத்த புள்ளையோ, இது நல்லா இருக்குது. கொஞ்சம் சின்ன சின்னதாக ட்ரை பண்ணலாம். எடுத்தோடனே பெருசுக்கு போனால் லாஸ் தான் ஆகும். சரி, இங்கே எங்கேயாச்சும் கேனன் இருக்கா? இங்கே வச்சிருக்கணுமே. இங்கே இருக்குது. இங்கே ஒன்று இறக்கு. வா, ஓகே, ஃபுல்லாக இறக்கு. ஓகே, நல்லா டேமேஜ் பண்ணுறீங்க. நாசம் பண்ணியாச்சு. கப்பு ஒரு 12 கப்பு கிடைக்குது, பரவாயில்ல. சூப்பர், பரவாயில்ல. வேறு ஏதாச்சும் மேட்ச் கிடைக்குதான்னு பார்ப்போம். ஆஹா, நெட்டு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது போல், நெட்ஒர்க் ப்ராப்ளம். அப்பா வந்துச்சு. காயின்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிக்கோ. இன்னும் கொஞ்சம் காயின்ஸ் எடுக்கணும், பத்தாது இதெல்லாம். கப்பு இப்போதைக்கு நம்மக்கிட்ட 273 இருக்குது. இந்த கேம் ரீசெண்டாக தான் டவுன்லோட் பண்ணேன், அதனால் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, பார்த்துக்கலாம். வேறு என்ன பண்ணுறது? சரி, போய் திருப்பி ட்ரெயின் பண்ணுவோம். இது ஒரு 3, இது ஒரு 10, இது ஒரு 5 போதுமா? சரி ஓகே, இதுவே போதும். இது மட்டும் கொஞ்சம் ட்ரெயின் ஆகட்டும், அதுக்குள்ளே வேறு ஏதாச்சும் கிடைக்குதான்னு பார்ப்போம். கொஞ்சம் காசு எடுத்துப்போம். வேறு என்ன? ஓகே, டவுன் ஹால் இப்போதைக்கு அப்கிரேட் ஆகிட்டு இருக்கு. அது 49 நிமிஷம் ஆகும். சரி, வேறு என்ன பண்ணலாம்? ட்ரூப்ஸ்லாம் கொஞ்சம் ட்ரெயின் ஆகட்டும். பார்க்கலாம், சீக்கிரம் அப்கிரேட் ஆகட்டும். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் வேறு? சரி, நெக்ஸ்ட் மேட்சுக்கு போவோம், லூட் எடுப்போம். பா, ஒரு பெரிய கேனானே இருக்கா? பட் இந்த கேனனை மட்டும் எடுத்துட்டோன்னா பிரச்சனை இல்லை. ஆர்ச்சர் டவர் இல்லை, அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஆனால் ஒன்றுத்துக்கு 2 பெரிய கேனான் இருக்குது, அது கொஞ்சம் டேஞ்சர் தான் இது நமக்கு. ஸோ வேறு தான் தேடணும் மேட்ச், வேறு வழியில். ஆஹா, அநியாயத்துக்குன்னு இருக்கு இந்த இடம் வேறு. சரி ஓகே, ஆர்ச்சர் டவர் இருக்கா? ஓகே, ஆர்ச்சருக்கே ஆர்ச்சரை போடுவோம்.
கேனன் இருக்கு. கேனன் மட்டும் எப்படியா காலி பண்ணுடா. கேனன் தூக்குடா. கேனன். எல்லாரும் காலி பண்ணுறா. சூப்பர். கேனனை மட்டும் காலி பண்ணுறா பிரச்சனை இல்லை. அப்படியே கேனனை தூக்கு. சூப்பர். பிரச்சனையே இல்லை. எப்படியோ வெற்றிகரமான ஒரு வெற்றி. ஓகே, நல்ல வேலை. கேனனை மட்டும் தூக்கலைன்னா என்னத்துக்கு நம்மளை காலி பண்ணியிருக்கோம். ஓகே, ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்போ தான் காசு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துட்டு இருக்குது. எங்கே என்ன ரிவார்டா? ஓகே, இதுக்கப்புறம் ஸ்டோரேஜ் இல்லையா? சரி ஓகே. அடுத்து வேறு லூட் எடுக்கணும். ட்ரூப்ஸ்லாம் கொஞ்சம் ட்ரெயின் பண்ணுவோம். ஓகே, இதுக்கு ட்ரைனிங் கொடுத்தாலே போதும். இது ரெண்டுத்தை வச்சு சமாளிக்கலாம் கண்டிப்பாக. இதுதான் கண்டிப்பாக தேவை. வேறு என்ன பண்ணலாம்? அதான் காயின்ஸ் இருக்கா? ஓகே, சின்னதாக இருக்குது. அப்படியே அடுத்து என்ன பண்ணலாம்? ஓகே, டவுன் ஹால் அப்டேட் ஆகிறதுக்கு இன்னும் 43 நிமிஷம் இருக்குது. சரி ஓகே, பரவாயில்ல. வாவ், சூப்பர், இவ்வளோ காயின்ஸ் வருது.
ஓகே கைஸ், வாங்க அடுத்த லூட்டுக்கு போவோம். வேறு ஏதாச்சும் இருக்கான்னு பார்க்கலாம். பா அர்றா, இவன் அநியாயத்துக்கு இவ்வளோ பெருசாக கட்டி வச்சுருக்கான். பட் கப்பு நிறைய இருக்குது, பட் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். என்ன கைஸ் பண்ணலாம்? இதுக்குள்ளே போகலாமா? கொஞ்சம் ரிஸ்கியாக தான் இருக்குது, ரொம்ப கஷ்டம் அதை காலி பண்ணுறது. வேறு ஏதாச்சும் கொஞ்சம் சிம்பிளாக கொஞ்சம் நல்லா இருக்கா? ஆர்ச்சர் டவர் இருக்குது, பெரிய கேனான் இருக்குது. கஷ்டம்தான். பட்டு 27 கப்பு, அதுக்காகவே கொஞ்சம் ட்ரை பண்ணலாமான்னு யோசிக்கிறேன். இதை எப்படியாச்சும் கொஞ்சம் ஃபேஸ் பண்ணிட்டோன்னா பிரச்சனை இல்லை. என்ன பண்ணலாம்? சரி, எதுக்கோ வேறு ஏதாச்சும் பார்ப்போம்.
22 கப்பு. சரி, ஒரு சின்ன கேனானு, ஒரு பெரிய கேனானு, ஒரு ஆர்ச்சர் டவரு. சமாளிக்க முடியும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்ததை விட இது அவ்வளோ பரவாயில்ல ஓரளவுக்கு. இதை வேணால் ட்ரை பண்ணி காலி பண்ணலாம். பட் கேனான் உஷாராக நடுவில் வச்சுருக்கான் லூசு பையன். கேனான் அங்கே வச்சதுனால கொஞ்சம் அடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் உள்ளே இறங்குவோம். வேணாம் விடுங்க. என்ன பண்ணலாம்? வேறு ஏதாச்சும் நல்ல மேட்ச் இருக்கான்னு பார்ப்போம். எவ்வளோ? 22 கப்பு. பா, 2 கேனானும் பக்கத்துலேயே வச்சுருக்கான். ஆர்ச்சர் டவரும் பக்கத்துலேயே இருக்குது. கொஞ்சம் கஷ்டம்தான். இது என்ன இவ்வளோ சேவரு கட்டி வச்சுருக்கான்? அடப்பாவீங்களா, என்ன பண்ணுறது? ஆஹா, அநியாயம். ரொம்ப டஃப்பாக கட்டி வச்சுருக்காங்க ஆப்போனன்ட்ஸ்லாம். இது ஓரளவுக்கு பரவாயில்ல. சரி வாங்க, இதுக்குள்ளே இறக்கி விடலாம். சே, இங்கேருந்து தான் இறங்கணுமா? சரி இப்படி வா. இங்கே ஒரு இங்கே என்ன அடிக்கிறீங்க? டேய் கேனன் வானான்டா. ஐயோ, டேய் கேனன் போசனம் எங்கடா? அடி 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 சீக்கிரம் அந்த கேனன் அடிச்சு நொறுக்குங்க. அதான். ஐயோ, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்காங்க. ஆஹா, ஏய் ஒரு ஸ்டாராச்சும் எடுங்கடா. டேய் ஒரு ஸ்டாராச்சும் எடுங்கடா. ஐயோ, டேய் டேய் டேய், கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்படுங்கடா. டேய் ஒரு ஸ்டார், ஒரே ஒரு ஸ்டார் எடுங்கடா. ஐயோ சார், ரொம்ப டஃப்பாக இருக்காங்க. அடப்பாவீங்களா. டே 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 டே, கொஞ்சம் கொஞ்சம். ஐயோ, அசால்ட்டாக காலி பண்ணிட்டாங்களே. இருடா டேய். ஐயோ, கூட்டிட்டாங்கடா. ச்சே, இவ்வளோ கஷ்டப்பட்டு கிட்ட வந்து தோத்துட்டோமே. சரி.